தமிழை போற்றி. Two K kids, ninety kids இவங்களுக்குலாம் வர தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நான் நான் எயிட்டி கிட்ஸு, எனக்கே வந்து இவர் செத்துட்டாப்புல போல, உயிரோட இல்லை, ஆள் வந்து இது ஆகிட்டாப்புல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா சப்ஜெக்ட் உயிரோட தான் இருந்திருக்கு. யாரு? kolathur mani. இவனை யாருன்னே தெரியாது. மாவட்டத்துக்கு நாலு பேர் கூட இவங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் இவர் வந்து இப்போ வந்து பார்த்தா உச்சநீதிமன்ற நீதிபதிக்கே வந்து லெட்ரு போடுறாப்புல. எதுக்கு போடுறாப்புலன்னு பார்த்தா, கோயிலில் வந்து பந்தி சா சாப்பிட்டுட்டு அந்த இலையில எச்சில் இலையில வந்து பக்தர்கள் உருண்டாங்களாம், நேர்த்தி கடனை செலுத்திட்டாங்களாம். அது வந்து அது அது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நீதிபதி தீர்ப்பு வழங்கிட்டாராம். உடனே அந்த நீதிபதிக்கு தண்டனை கொடுக்கணும், நீதிபதியை மாற்றணும் அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை மாற்ற சொல்லி உயர் உச்ச நீதிமன்றம் டெல்லிக்கு ஒரு கடிதம் எழுதிட்டாரு kolathur mani. kolathur மணியனே அவ்வளோ யோக்கியனா நீயே? ஆ? கோவையில கோயம்புத்தூர்ல ஓ க இயக்கத்துக்காரன் பாருக்கு அவனை அடிச்சே கொன்னாயிலே, குத்து கொலை பண்ணாயிலே, அப்ப நீ எங்க போன? அதுக்காக ஒரு கண்டனம் தெரிவிச்சியா? சும்மா பேருக்கு வந்து அஞ்சலியை மலர் வளத்தை வச்சுட்டு நொட்டிட்டு வந்துட்ட, அவன் குடும்பம் என்ன இதாகி போச்சு, அதுக்கு ஏதாவது இது பண்ணி அதெல்லாம் செய்ய மாட்டேன், அதை பேச மாட்டேன். மொஹரம் சொல்லி நடத்துறேன் அதிகமா உடம்புல கத்தியை வச்சு கிழிச்சிட்டு போறியான். அதை பத்தி வாயிலேயே நீ என்னைக்காவது பேசியிருக்கியா? அதை பத்தி கண்டிச்சிருக்கியா? புள்ள கோணிப்பைய தச்சு போட்டு விடுறியா பெண்களுக்கு, அதை பத்தி வாயை திறக்க மாட்டேன். பொம்பளை பிள்ளைல படிக்க கூடாதுங்கிறியா, அதை பத்தி பேச மாட்டேன். ஆனா வந்து இவங்க வந்து இவங்க நேர்த்தி கடனுக்கு போய் இலையில உருண்டாயெல்லாம் உடனே இது தப்பு, நீதிபதியவே மாத்தணும் அப்படின்ட்டு வர நீயே என்னைக்காவது கிறிஸ்துவத்தை பத்தியோ இஸ்லாத்தை பத்தியோ பேசியிருக்கியா? நீ யாரு? நீ எப்படி பேசுவ? நீ சீமானனுக்கே கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு பழக்கி விட்ட ஆளு தானே நீ. சீமானே முதல்ல கெட்ட வார்த்தை இப்படி பேச மாட்டாப்புல, குடிக்க மாட்டாப்புல. kolathur mani சேர்ந்து இந்த பழக்கம்லாம் வந்ததா ஊரே பேசுது. ஆஹ் நீ பேசல. நீ எதுக்கு வந்து திராவிடர் விடுதலை கழகம்னு ஆரம்பிச்ச? திராவிடர் கழகத்துல இருந்த ஏன் தனியா போன? வீரமணியே மொத்த சொத்தையும் ஆட்டையை போடுறாப்புல ஓசி சோறு, உனக்கு பங்கு கொடுக்கலன்னு வந்து பஞ்சாயத்து பண்ணி தனியா இயக்க ஆரம்பிச்ச நீ இதெல்லாம் வந்து இதை பத்தி எங்க வழிபாடை பத்தி ஏன் பேசுற? உனக்கு பிடிக்கலையா மூடிட்டு இரு, பொத்திட்டு இரு. அதை விட்டுட்டு எங்க லைனுக்கு நீ வராதாப்பா. தமிழை போற்றி.